வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த வாழ்க வளமுடன் வார்த்தையை பஸ்ஸில், ஆட்டோவில், காரில், லாரியில், டூ வீலர்லன்னு நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கலாம். இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற வார்த்தையை நம்மக்கிட்ட பேசுகிறவங்களோ ஃபோனில் உரையாடுறவங்களோ கூட இதை சொல்லி ஆரம்பிக்கிறதையோ பேச்சினுடைய முடிவில் இதை சொல்கிறதையோ நாம் கேட்டிருக்கலாம். ஏன் நம்மள பல பேர் கூட வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்திருக்கலாம். இந்த வாழ்க வளமுடன்கிற வாசகத்தை ஒரு தாரக மந்திரமாக சத்தமே இல்லாமல் தமிழகத்தில் பரவச் செய்தவர் சுவாமி வேதாத்திரி மகரிஷி அவர்கள். வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய எண்ணற்ற தத்துவங்களில் மிக மிக எளிமையானது தான் ஒரு ஆசீர்வாதம் தான் வாழ்க வளமுடன். மனவளக்கலை அப்படிங்கிற ஒரு எளிமையான பயிற்சியை இந்த உலகத்துக்கு கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் மக்கள் டென்ஷன்ல இருந்தும் டிப்ரெஷன்ல இருந்தும் மன அழுத்தங்கள்ல இருந்தும் மனச்சோர்வுகள்ல இருந்தும் விலகணுங்கிறதுக்காக கொடுத்த இந்த மனவளக்கலையோடு சேர்த்து தான் இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தமான எளிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கார். மனவளக்கலைங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சி. கிட்டத்தட்ட இலகுவான முறையில் நாம் செய்கிற ஒரு தவம். இந்த தவத்தோட பலன்கள்ங்கிறது எண்ணில் அடங்காததுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தவத்தோட பயன்களாக பத்து விஷயங்களை சொல்கிறேன்னு சொல்லி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ரொம்ப அழகாக விவரிச்சிருக்கார். அந்த பத்து பலன்கள், தவத்தின் பலன்கள் பத்து என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மனித வாழ்வோட பெருநிதியாகிய கரு மையத்தை தூய்மையாகவும் வலுவுடையதாகவும் அமைதியும் இன்பமும் பெருக்கிற திறனுடையதாக கொள்ளவும் மனவளக்கலைங்கிற தவம் உதவுது. அடுத்தது, நமக்குள்ள இருக்கிற இறையுணர்வு வெளிப்படுது. அறநெறி நின்று வாழ்கிற தன்மையை மேம்படுத்துது. மனசோட விரிகின்ற தன்மை பெருகுது. மனசை குறுக்கி கொண்டு சிந்திக்கிறதெல்லாம் கடந்து பரந்த மனப்பான்மையோட பரந்துபட்டு எல்லா மனிதர்களையும் அவர்களுடைய கவலைகளையும் நாம் எடுத்துக்கொண்டு பிரார்த்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய மனோபாவ குணங்கள் வந்துடுது. எண்ணம், சொல், செயல்கள் இந்த மூணு மூணு திசையில இருந்த நிலையை மாற்றி கொடுக்குது. மூன்றையும் ஒரே திசையில பயணிக்க வைக்கிறது தான் இந்த தவம். செயலாலையும் சொல்லாலையும் முக்கியமாக எண்ணத்தாலையும் கூட தவறு செய்யாததொரு நிலையை நமக்கு தரக்கூடியது இந்த மனவளக்கலைங்கிற தவ பயிற்சி. அடுத்ததாக நம்மளுடைய அறிவு திறனை அதிகப்படுத்துது. நாம கிரகிக்கின்ற சக்தியையும் அதிகரிக்க செய்யுது.
எல்லார்கிட்டையும் ஒத்துப்போகிற குணத்தை இது வழங்குது. எதையும் சகித்து கொள்கிற மனோநிலையையும் புத்தியையும் நமக்கு கொடுக்குது. ஏழாவதா தவத்தோட பலன் என்ன? அவ்வப்போது செய்துவிடக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களையும் களைகின்ற பொறுப்பையும் இந்த தவம் செய்து நம்ம மனசை தூய்மையை பெருக்கிக் கொள்ள இது துணையாக இருக்கு. அது மட்டுமா, பிறருடைய குற்றம் குறைகளை இயல்பாக பார்க்குற குணத்தையும் நமக்கு கொடுக்குது. அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் குத்தி காட்டாத பேச்சு அப்படிங்கிறதுல இருந்தெல்லாம் நம்மளை மாற்றிடுது. எட்டாவதா ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்கிற திறன் மொத்தத்தையும் நமக்கு வழங்குது. ஒன்பதாவதா தவத்தின் பலன் தன்னுடைய அமைதி, குடும்பத்தினுடைய அமைதி, சமுதாயத்தினுடைய அமைதி, இந்த மூன்று விதமான அமைதிகளையும் முதலானவற்றையாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையாக எடுத்துக்கிட்டு செய்வதற்கான விஷயங்களை செய்து இதுதான் உலக அமைதி அப்படின்னு வழிவகுத்து கொடுத்துருக்கு இந்த சமூகம். பத்தாவது விஷயம், நடக்கக்கூடியதையே நினைக்கணும். நடக்கக்கூடியதையே நினைக்க செய்து நினைத்ததையே நடக்க செய்யறது. இதுதான் இந்த தவத்தினுடைய மொத்த பலன். இப்படி தவத்தோட பலன் எல்லாருக்கும் கிடைக்கணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் விளக்கமாக, எளிமையாக, அருமையாக, அற்புதமாக நமக்கு வழிகாட்டி கொடுத்துருக்கிறார்.